வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு சனி பகவான் எந்த இடங்களில் இருந்தால் யோகம் தருவார் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ சனி பகவான் அப்படிங்கிறவர் பொது பாவ கிரகமாகும். அந்த சனி பகவான் வந்து எந்தெந்த இடங்கள்ல இருந்தால் தன்னுடைய திசா காலங்களில் யோகம் தரும் அமைப்பு உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த இடங்கள்ல சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசா காலங்களில் மிகுந்த யோக பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம் முன்னோர்கள். அதை பற்றி இந்த பதிவில் நான் சொல்கிறேங்க. இப்போ சனி பகவான் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பொது பாவ கிரகமாகும். அவர் ஒரு இருள் கிரகமாகும், மந்த கிரகமாகும். அந்த சனி பகவான் அப்படிங்கிறவருக்கு அந்த கும்ப ராசியும் மகர ராசியும் ஆட்சி வீடாகும். துலா ராசி உச்ச வீடாகும். இந்த சனி பகவானுக்கும் பொறுத்த வரைக்கும் பாருங்க, எந்தெந்த இடங்கள்ல இருந்தா அவர் தன்னுடைய திசையில மிகுந்த யோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு கொடுப்பாரு அப்படின்னு மூல நூல்களில் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா, ஜாதகத்துல பாருங்க, லக்னத்துல இருந்து எடுத்துக்கிட்டானா மூணு ஆறு ஒன்பது பதினொன்னாம் இடங்கள்ல இந்த ஏதாவது ஒரு இடத்துல சனி பகவான் இருந்து திசை நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டங்கள்ல மிகுந்த யோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு தருவார் அப்படின்னு நம் மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடங்கள்லாம் இந்த சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் வந்து முழுமையான நல்ல பலன் தரும் அப்படிங்கிற நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இப்போ இந்த இந்த இடங்கள்லாம் என்னென்ன அமைப்பு உண்டு, அது எந்த அமைப்பில் அந்த சனி பகவான் பலன் தருவார் அப்படின்னு விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நம் மூல நூல்களில் கொடுத்துருக்கிறது என்ன, மூணு ஆறு ஒன்பது பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் தன்னுடைய திசையில முழுமையான யோக பலன் தருவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மூன்றாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது இளைய சகோதர ஸ்தானம், தைரிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்துல வந்து உபய ஸ்தானத்துலேயும் மூன்றாம் இடம் வருங்க. இந்த ஸ்தானத்துல வந்து சனி பகவான் இருந்து திசை நடக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில முழுமையான பலன் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்தானத்துல சனி பகவான் எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க. நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்தில் அந்த ஸ்தானாதிபதியும் நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்தில் வந்து முழுமையான நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இப்போ மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானமாச்சு. அங்க பாவ கிரகமான சனி பகவான் இருந்தா சகோதர இடையே வந்து கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் வருமா அப்படின்னா அது வருவதற்கு வாய்ப்பும் உண்டுங்க. ஏன்னா மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகருடைய இளைய தம்பி தங்கை யாராங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு உண்டு. அப்படி இருந்தாலும் மூன்றாம் இடத்த அதிபதி வலு பொறுத்தே அந்த சனி பகவான் பலன் கொடுப்பார். அவரே வந்து மூன்றாம் அதிபதி நல்லா பலம் பெற்று எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருந்தால் அந்த இளைய சகோதர சகோதரியால் அந்த ஜாதகருக்கு அதிகமாக நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சரிங்களா? அடுத்தது வந்து சனி பகவான் வந்து ஆறாம் இடம். ஆறாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அதுவும் உபஜயஸ்தானத்துல வந்துருங்க. ஆறாம் இடம் என்ன? ருண ரோக சத்ருஸ்தானம் ஆகும். இந்த ருண ரோக சத்ருஸ்தானத்துல ஆறாம் இடத்துல சனி பகவான் இருப்பது அப்படின்னு மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. நோய் நொடி அதிகமாக அந்த ஜாதகரை அண்டாது, பாவ கிரகங்கள் ஆறாம் இடத்துல இருக்கும் பட்சத்தில். அடுத்தது எதிரிகள் மூலியமா எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் வராத அமைப்பாகவே இருக்குங்க. எதிரிகள் இல்லாத நிலையாகுமே இந்த சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கும் அமைப்பாகுங்க. வேலைக்கு போறாங்க அப்படின்னா அந்த ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது அப்படிங்கிறது அவர் தொழில் காரகர் அப்படிங்கிறதுனால தொழிலில் நல்லா முன்னேற்றம் இருக்கும், தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு அங்கே மதிப்பு, மரியாதை, கௌரவம் இந்த மாதிரி எல்லா இதுவும் அந்த ஜாதகத்துக்கும் முழுமையாக அந்த திசா காலங்களில் கொடுக்குங்க. சரிங்களா? எதிரிகளுடைய பணம் இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது எதிரிகள் பணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா வந்து எப்படின்னா பங்காளிகள் இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மூலயமா ஏதாவது சொத்து பிரச்சனைகள் இந்த மாதிரி ஏதாவது நடந்துகிட்டு இருந்ததுன்னா இவங்களுக்கு வரக்கூடிய பங்கு வந்து வராமல் பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த திசா காலங்களில் அவங்களே கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே அந்த ஜாதகருக்கு இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? எதிரிங்க இவங்களுக்கு வந்து தீய ஏதாவது கெடுதல் நினைக்கணும் அப்படின்னு செஞ்சால் கூட அவங்களுக்கு வந்து சேரும்போது அது வந்து நல்லதாகவே தான் அந்த ஜாதகருக்கு வந்து சேரும். அந்த மாதிரி எதிரிகள் மூலயமா அவங்க கெடுதல் செஞ்சாலும் அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்கள் அதிகமாக வந்து சேரக்கூடிய அமைப்பே ஆறாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருக்கும் அமைப்பு, இந்த சனி பகவான் இருக்கும் அமைப்பு. சரிங்களா? அடுத்தது வந்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்தில் இருப்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இது வந்து கொஞ்சம் வந்து ஜோதிட சாஸ்திரம் இன்னொரு இன்னும் என்ன சொல்லுது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த ராசியிலெல்லாம் சனி பகவான் இருந்தால் நல்ல பலன்கள் முழுமையாக கொடுக்கும் அப்படின்னு நம்ம மூல நூல்கள் கொடுத்துருக்காங்க. என்னென்ன ராசி நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா மூணு, ஆறு, ஒன்பது, பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு. ஆனால் இந்த இரண்டு இடத்துல நான் சொன்னேன் இல்லைங்களா, மூன்றாம் இடம் ஆறாம் இடம் பிரித்து பிரித்து சொன்னேன் இல்லைங்களா, இது ஒரு விதம். ஆனால் இந்த ஒன்பதாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அதே மூல நூல்களில் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம். இந்த தந்தை ஸ்தானத்துல வந்து சூரிய பகவானோ செவ்வாய் பகவானோ அல்லது சனி பகவானோ யாராவது இருக்கும் பட்சத்தில் தந்தைக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு வரும். தந்தைக்கும் அந்த ஜாதகருக்கும் கருத்து வேறுபாடுகள், ஒற்றுமை இல்லாத தன்மை ஆயிடுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லுது. ஆனா அதே ஒன்பதாம் இடத்துல அந்த சனி பகவான் இருந்தாலும் யோக பலன்கள் அதிகமா கொடுக்கும் அப்படின்னு சொல்லுது. இது இரண்டு விதமா நம்ம மூல நூல்களை கொடுத்துருக்காங்க. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, விதின்னு ஒண்ணு கொடுத்தா அது விதி விலக்கும் சேர்த்தே கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? அதுவும் சேர்த்தே சொல்றேன். இதுக்கு விதி விலக்கு என்ன அப்படின்னா, இந்த ஒன்பதாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இது பாதிக்கிற தன்மையும் உண்டு, யோகம் தரும் அன்பு நன்மை, யோகம் தர அமைப்பும் உண்டு. சரிங்களா? இப்போ யோகம் தரும் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா மூல நூல்களை கொடுத்த மாதிரி அது வந்து சில லக்னங்களுக்கு வந்து இந்த ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கும் சரிங்க, அந்த ஜாதகருடைய தந்தைக்கும் சரிங்க, மேன்மையான பலன்கள் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால தான் நம் மூல நூல்களில் ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு விதியில விதி விலக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது சில லக்னங்களுக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, சில லக்னங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுக்குங்க. சரிங்களா? அது என்னென்ன லக்னம், அது எந்த மாதிரி யோகம் கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். இப்ப சில லக்னங்கள்ல ஒன்பதாம் இடத்தில் வந்து பாக்கிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் அது என்ன மாதிரி நல்ல பலன்கள், அது என்னென்ன லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் ரிஷப லக்னம் எடுத்துக்கலாம். இப்ப ரிஷப லக்னத்துக்கு வந்து சனி பகவான் வந்து மகர ராசியில் ஒன்பதாம் இடமா வருங்க. மகர ராசி என்ன? சனி பகவானுடைய ஆட்சி வீடாகும், பெண் ராசி ஆகுங்க. அங்க ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் வந்து த தந்தை ஸ்தானத்துல அந்த ஸ்தானாதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கும் அமைப்பு இது யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க. அந்த ஜாதகருக்கும் சரிங்க, அந்த ஜாதகருடைய தந்தைக்கும் சரிங்க, எந்த விதத்திலையும் பாதிப்பு வராது. நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருக்கலாம். அவருடைய திசையும் நடந்தாலும் யோகம் தரும் அமைப்பாகவே அந்த சனி பகவான் கொடுப்பாருங்க. சரிங்களா? ஏன்னா அந்த சனி பகவான் பாருங்க ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெறும்போது அவர் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியா வராரு இல்லைங்களா? அந்த ரிஷப லக்னத்துக்கு ஒரே ஒருவர் தான் யோகரும் ஆவார். அந்த ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியே ஆவார். தர்ம கர்மாதிபதி அமைப்பிலும் இருக்காரு. அப்படிங்கிறதுனால ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெறும் அமைப்பு அந்த ஜாதகருக்கும் தொழில நல்ல மிகுந்த வளர்ச்சி அடைவாரு. அவர் தந்தையோட சேர்ந்து, அவங்க தந்தை ஏதாவது சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா அவர் தொழிலை இவர் எடுத்து செஞ்சு அதை இன்னும் அவர் செஞ்சதை விட அந்த தந்தை, அவர் ஜாதகருடைய தந்தை அந்த தொழிலை செஞ்சதை விட இந்த ஜாதகர் அவர் தந்தையுடைய தொழில் எடுத்து மேலே இன்னும் வசதி, இன்னும் அதிகமாக வந்து தொழில் லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பாகவே அந்த ஜாதகர் இருக்குங்க. அதாவது சனி திசை நடக்கும் காலகட்டங்கள் ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி நின்று திசை நடக்குது அப்படின்னா அது வந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால ஒன்பதாம் இடத்தில் இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கும் அமைப்பு அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வந்து நல்ல அமைப்பாக இருக்கிறதுனால அந்த தொழில் அவர் தந்தையுடைய தொழிலை தான் எடுத்து செஞ்சு மேலே இன்னும் மேலே இடத்துக்கு கொண்டு போகிறபடியே அமைப்பாயிடுங்க. இது மாதிரி யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்த லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா சனி பகவான் வந்து கும்ப ராசியில் ஆட்சி பெறுவார். அது வந்து மூல திருகோண ராசி, ஆண் ராசியும் ஆகுங்க. இந்த லக்னத்துக்கும் ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றும் இருக்கலாம். முழுமையான இப்போ நான் வந்து துலா ராசி, அதாவது ரிஷப லக்னத்துக்கு சொன்னேன் இல்லைங்களா, மிகுந்த நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு. அதே அளவுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கும் ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று இருந்தாலும் எந்த விதத்திலையும் பாதிப்பு கொடுக்காது. முழுமையான நல்ல பலன்களே அந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? அங்கே பாருங்க, அந்த சனி பகவான் வாங்கின சாரம் என்னன்னு பார்த்துக்கோங்க. சாரநாதன் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருந்தாலே போதுங்க, முழுமையான நல்ல பலன்கள் இந்த ரிஷப லக்னத்துக்கும் மிதுன லக்னத்துக்கும் முழுமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அடுத்த லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமாக என்ன வரும்? ரிஷப ராசி வரும். அந்த ரிஷப ராசியில சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்களே கொடுப்பார். கன்னியா லக்னத்துக்கு அவரே பஞ்சமாதிபதியும் ஆவார் சனி பகவான் அப்படிங்கிறதுனால ஒன்பதாம் இடம் ஒரு பஞ்சமாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருப்பது அப்படிங்கிறது மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அந்த ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானமாக இருந்தாலும் அந்த தந்தை ஸ்தானத்துக்கு யோகர் அப்படிங்கிறதுனால சனி பகவான் தன்னுடைய தசா காலங்களை அந்த ஜாதகருக்கு பாருங்க என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னா, அந்த மகனுக்கு வந்து இந்த மாதிரி அமைப்பில் அவர் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த ஜாதகருடைய தந்தை தொழில் வளர்ச்சியில நல்லா இருந்திருப்பார், மேல மேல முன்னுக்கு வந்திருப்பார். அதாவது என்ன அப்படின்னா, கன்னியா லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் நின்று இருக்கும் பட்சத்தில் அந்த சனி திசையோ வந்து நடக்கும் பட்சத்தில் அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த காலகட்டத்தில் சனி தசை நடக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு அவர் தந்தைக்கு பாருங்க சொந்த தொழில் ஏதாவது செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு, வசதி வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி. அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா, என் பையன் பிறந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா நான் இந்த அளவுக்கு வசதி வாய்ப்பெல்லாம் வந்திருக்கேன், எனக்கு நல்லபடியாக இருக்கேன், ஊருக்குள்ள மதிப்பு மரியாதையே என் புள்ள பிறந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா எனக்கு வந்தது அப்படின்லாம் சொல்றதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி யோகமான பலன்களே அவங்க தந்தைக்கு நடந்திருக்குங்க அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம். இந்த மாதிரி நல்ல பலன்களே அந்த ஜாதகருக்கு முழுமையாக கிடைச்சிருக்கும். சரிங்களா?
அடுத்து இந்த கன்னியா லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கலாம், அவர் திசையும் நடக்கலாம், நல்ல பலன்கள் மிகுதியாக நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதுவே அந்த ஜாதகருக்கும் பாருங்க, நல்ல நடுத்தர வயதில் உடைய அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் கன்னியா லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் நின்று திசை நடக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பாருங்க மிகப்பெரிய நல்ல அமைப்பெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. தொழிலில் நல்ல வளர்ச்சி. ஏன்னா சனி பகவான் என்னங்க தொழில் காரகர் அப்படிங்கிறதுனால அவர் பாகிஸ்தானத்தில் இருப்பது அவரே பஞ்சமாதிபதி ஆறாம் அதிபதி அப்படிங்கிறதுனால மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க தொழிலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு கிரகம் பாருங்க தன்னுடைய காரகம் வந்து நான் முழுமையாக கொடுக்கணும், காரகமும் சரி அந்த உடைய ஆதிபத்தியம் முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னா அந்த கிரகம் நின்ற ஸ்தானமும் அது இந்த லக்கணத்துக்கு அந்த ஸ்தானம் என்ன பொறுத்தோ அந்த பலன் அந்த வந்து முழுமையாக அந்த கிரகம் தரணும் அப்படின்னா அது நல்ல அமைப்பில் வலுவாக இருக்கணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த கிரகம் தன்னுடைய காரகம் சரிங்க ஆதிபத்தியம் முழுமையாக கொடுக்கும். அப்படிங்கிறதுனால அந்த சனி பகவானுடைய காரகம் என்ன, தொழில் காரகன் அப்படிங்கிறதுனால ஜாதகருக்கு நல்லா தொழில் செஞ்சு செஞ்சிட்டு இருக்க டைமில் இந்த மாதிரி அமைப்பில் சனி தசைலாம் வருது அப்படின்னா அவங்க தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி மெரு வேற இடத்துக்கே போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்திடுவார் சனி பகவானுங்க. இந்த மாதிரி கன்னியா லக்னத்துக்கும் ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் அவர் தந்தைக்கும் சரி ஜாதகரும் சரிங்க முழுமையான யோக பலன்கள் அதிகமாக நான் தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. அடுத்தது வந்து என்ன லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா துலா லக்னம் ஆகுங்க. துலா லக்னத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா மிதுன ராசி ஒன்பதாம் இடமா வருங்க. இந்த மிதுன ராசிக்கு வந்து சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா நட்பு ராசி ஆகுங்க. அந்த லக்னத்துக்கும் வந்து அவர் பஞ்சமாதிபதி அப்படிங்கிறதுனால இங்கேயும் சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதே மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. தந்தைக்கும் எந்த விதத்திலும் பாதிப்பு பிரச்சனைகள் எதுவுமே செய்யாதுங்க, நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கும். புதன் எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க, புதனும் பாதிக்கப்படாமல் இருந்தாலே போதுங்க. சனியுடைய திசையே நடந்தாலும் ஜாதகருக்கும் சரி அவருடைய தந்தைக்கும் சரிங்க நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த துலா லக்னக்காரங்களுக்கும் ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது மிகுந்த யோக பலன்களை கொடுக்கும். அடுத்தது வந்து மகர லக்னம். மகர லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒன்பதாம் இடம் கன்னியா ராசியா வருங்க. இந்த கன்னியா ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா புதனுடைய வீடு, புதனுடைய ஆட்சி உச்ச வீடா வரும் அப்படிங்கிறதுனால சனி பகவானுக்கு நட்பு கிரகம் புதனே ஆவார் அப்படிங்கிறதுனால இங்க ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் அப்படிங்கிற இருப்பது மிகுந்த யோக பலன்களை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் அப்படின்னா லக்னாதிபதி குடும்பாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்புல அவர் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது ஜாதகருக்கு மிகுந்த யோக பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அவங்களுடைய குடும்ப விஷயத்திலே பாருங்க ஜாதகரும் சரிங்க நல்ல பலன்களே அந்த திசா காலங்களில் மிகுந்த யோக பலன்களும். ஏன்னா குடும்பாதிபதி பாகிஸ்தானத்தில் இருப்பது, லக்னாதிபதி பாகிஸ்தானத்தில் இருப்பது, இது எல்லாமே மிகுந்த யோக பலன்களை அந்த ஜாதகருக்கும் கொடுக்கும், அவர் ஜாதகருடைய தந்தைக்கும் கொடுக்கும் அமைப்பாகவே இந்த அமைப்பு உண்டு. மகர லக்னக்காரங்களுக்கும் ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன் தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது கும்ப லக்னம்.
கும்ப லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா துலா ராசி வரும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமா. இந்த ஒன்பதாம் இடத்திலும் சனி பகவான் இருந்து உச்சம் பெறும் அமைப்பு. அவரே லக்னாதிபதி அப்படிங்கிறதுனால முழுமையான நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க இந்த கும்ப லக்னக்காரங்களுக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பை உண்டு. சரி, மற்ற லக்னத்துக்கு பாதிப்பு கொடுக்குமா, பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பாருங்க, அந்த சனி பகவான் எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க. இந்த நான் இப்ப மேல சொன்ன லக்னத்தை தவிர மற்ற லக்னத்துல ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுத்துருமா, பாதிப்பு கொடுத்துருமா அப்படின்னா அவங்களுக்கும் பாதிக்காத தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் அந்த ஒன்பதாம் அதிபதி எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க, அவர் பாதிக்கப்படாம. அடுத்தது அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சுபர்களுடைய பார்வை, குருவுடைய பார்வை பெற்று எந்த விதத்திலும் வந்து ஒன்பதாம் அதிபதி பாதிக்கப்படாம காரகரான சூரிய பகவானும் பாதிக்கப்படாம இருந்தாலே போதுங்க, சனி திசையே நடந்தாலும் பிரச்சனை தராத அமைப்பாகவே ஆயிடுங்க. அதனால ஒரு பிரச்சனையும் அந்த ஜாதகருக்கு வராது. சரிங்களா? அல்லது இந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னா ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமாகி இருந்தாலும் பாதிப்பு கொடுக்காது, பிரச்சனையும் வராது. சரிங்களா? இதெல்லாம் பாதிக்காத தன்மையாயிடும். ஆனால் சி நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா ஆறு லக்னத்துக்கு, அந்த லக்னத்துக்கெல்லாம் சனி பகவான் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பில் இருந்தாலே அவருடைய திசையே நடந்தாலும் ஜாதகருக்கு முழுமையான யோக பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அடுத்தது வந்து பதினொன்றாம் இடம். இப்போ பதினொன்றாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உபஜயஸ்தானம் வரும். பதினொன்றாம் இடம் உபஜயஸ்தானத்தில் வரும். அது வந்து என்ன அப்படின்னா லாபஸ்தானமாகவும் மூத்த சகோதர ஸ்தானமாகவும் வரும் அப்ப அமைப்பு அப்படிங்கிறதுனால இங்கே சனி பகவான் இருப்பதால இதனால ஏதாவது பாதிப்பு கொடுத்துருமா அப்படின்னா இங்கேயும் பாதிப்பு கொடுக்காத அமைப்பு உண்டுங்க. இப்போ சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அவர் பொறுத்த வரைக்கும் பாருங்க பாவ கிரகம் அப்படிங்கிறதுனால இப்போ மூல நூல்கள் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா சில மூல நூல்கள்ல பத்தாம் இடத்துலையோ பதினொன்றாம் இடத்துலையோ பாவ கிரகங்கள் இருந்தாலும் பாதிப்பு அவ்வளவா வராது அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. அப்படிங்கிறதுனால இங்க பதினொன்றாம் இடத்துல வந்து சனி பகவான் இருந்தாலும் பிரச்சனை கொடுக்காத அமைப்பே. சரிங்களா? ஆனா சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அவங்க சகோதர மூத்த சகோதரருக்கும் ஜாதகருக்கும் ஏதாவது பிரச்சனை பாதிப்பு ஏதாவது கொடுத்துருமா அப்படின்னா பதினொன்றாம் அதிபதி நிலை பொறுத்தே சனி பகவான் தன்னுடைய திசையில பலன் கொடுப்பார். சரிங்களா? அவர் பிரச்சனையா அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் சனி திசை பிரச்சனை கொடுக்கக்கூடிய அவரே பலமாக இருந்தாலும் அந்த பதினொன்றாம் இடத்தை சுபர்கள் பார்த்தாலும் அவர் அதிகமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே தான் இருப்பாரே தவிர பாதிப்பு அவ்வளவா கொடுக்க மாட்டார். சரிங்களா? அடுத்தது வந்து லாபஸ்தானம் அப்படிங்கிறதால முழுமையான லாபம் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. இதுதாங்க இப்போ வந்து நம்ம மூல நூல்களை கொடுத்துருக்கு என்ன அப்படின்னா சனி பகவான் பாவ கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்தானமான அதாவது என்னென்ன அப்படின்னா இந்த இடங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, மூணு, ஆறு, ஒன்பது, பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கும் பட்சத்தில், இந்த மாதிரி அமைப்பிலெல்லாம் சனி பகவான் இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில முழுமையான யோக பலன்களை அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து அந்த சனி பகவானுக்கு வந்து சுபர்களுடைய பார்வையோ அந்த லக்ன சுபர்களுடைய பார்வையோ சேர்க்கையோ இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கும். அதே போல் அந்த லக்னத்துக்கு அந்த சனி பகவான் யோகராகவும் சுபராகவும் வந்துட்டாலும் மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக தன்னுடைய திசையில கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. இதுதாங்க சனி பகவான் பொறுத்த வரைக்கும் இந்த ராசிகள்லாம் இருக்கும் பட்சத்தில் முழுமையான நல்ல பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்றதுங்க. நன்றி, வணக்கம்.